அன்புள்ள மாமா ராஜாராமுடன் மருமகன் துரந்திரன் மனத்தால் பேசும் மடல். உங்கள் இறுதி பயணம் ஏனோ மீண்டும் மீண்டும் என்னை ஏதோ செய்கிறது. அருகில் இருந்த நீங்கள் அருவமாய் போனதை என்னால் நம்பவே முடியவில்லை. காலம் முடிந்ததென காலன் வந்த காலடியும் கேட்கவில்லை. காயம் போதுமென கரைந்து போன சந்தடியும் கேட்கவில்லை. எங்களை சீனி தண்ணி வாங்கி வரச் சொல்லிவிட்டு நீங்கள் சீவனை விட்டுச் சென்ற காரணம் என்ன? எங்களிடம் சொல்லாமல் செல்லும் திட்டமா? அப்படி ஒன்று நிகழப்போவதாய் அறியவே இல்லை. எல்லாம் சரியாகிவிடும் என எண்ணிய எங்களுக்கு வந்ததோ எல்லாம் முடிந்தது எனும் செய்திதான். என்ன செய்ய? கூப்பிட்டால் கேட்கும் தூரத்திற்கா சென்றீர்? தேடினால் கிடைக்கும் இடத்திலா தொலைந்தீர்? என்ன செய்தும் எந்த பலனும் இல்லை. புதுமை நிகழ்ந்து விடாதா? மீண்டு வந்துவிட மாட்டீரா என நான் வேண்டிய தெய்வத்திற்கு தான் தெரியும். முட்டையை உடைத்து கொண்டு வந்த குஞ்சு மீண்டும் முட்டை புகா என்று. இந்த பித்து மனம் அறியவில்லையே மாமா, என்ன செய்ய? ஆனால் இப்பொழுது தோன்றுகிறது, இதையெல்லாம் உங்களுக்கும் வேடிக்கை காட்டியிருப்பார்கள் தானே? நீங்கள் எப்படி பதறி போயிருப்பீர்? எவ்வளவு கதறியும் எங்களுக்கு ஒன்றும் கேட்காத போது, எங்களை நீங்கள் தொட்டும் சுரணை கேட்டு நின்ற போது, மரணம் நம்மை பிரித்து சூழ்ச்சி செய்துவிட்டது மாமா. உணர்ச்சி வசப்பட்டு நின்ற அதே நேரத்தில்தான் உணர்வே இன்றி இருந்திருக்கின்றோம். என்ன விந்தை! ஆனால் இதுதானே உண்மை. திருவண்ணாமலையில் இறந்தால் மறுபிறவி இல்லையாம். எல்லாம் சரிதான். அதை நினைத்து மனதை அமைதிப்படுத்தினாலும் சுற்றுலா சென்ற இடத்தில் நடந்ததுதான் துயரம். தமிழ்நாட்டின் உங்கள் முதல் பயணமே கடை பயணமாகும் என யார் நினைத்தார்? எண்மராய் சென்று எழுவராய் திரும்பினோம். உங்கள் இருக்கை காலியாகவே இருந்தது, எங்கள் வாழ்வைப் போல. நீங்கள் அருமையான நடிகர், ஏற்ற பாத்திரத்தை சிறப்பாக நடித்த கலைஞர். உங்கள் வசனங்கள் இன்றும் பசுமையாக என் காதுகளில் ஒலிக்கிறது. ஐ சே வணக்கம் துரேன். உங்கள் பணிகளில் சில முழுமை பெறவில்லை. எங்களால் முடிந்தளவு முயற்சிக்கின்றோம். உங்களைப் போல செய்ய முடியுமா? சரி மாமா, சிவனை கேட்டதாக சொல்லுங்கள். இருவரும் ஆனந்த கூத்தாடுங்கள். கூனோங் புலாய், புலா பசார், மேலும் பல இடங்களுக்கு சென்றால் கண்கள் உங்களை தேடும். இருப்பை உணர்த்தவும். மீண்டும் அளவலாவும் வரை துரேன்.